எண்ணூர்ல எண்ணெய் கழிவு அந்த அவலம் இன்னும் ஓயவே இல்லை. அதுக்குள்ள இன்னொரு பெரிய அவலம் வந்து ஏற்பட்டிருக்கு அதே எண்ணூர் பகுதியில. அதுக்கு முன்னாடி மிக்ஜாம் புயல் வந்த சமயத்துல அந்த எண்ணூர் பகுதியில் இருக்கிற CPCL நிறுவனம் எண்ணெய் கழிவுல கொசஸ்தலை ஆத்துல வந்து வெளியேற்ற கொசஸ்தலை ஆறு முழுக்க இப்போ வந்து அந்த எண்ணெய் படிமங்களா தான் இருக்கு. இவங்க வந்து நவீன முறையில வந்து கக்கூஸ் வாளியை வச்சுதான் அந்த எண்ணெய் வந்து அகற்றிட்டு இருக்காங்க. பசுமை தீர்ப்பாயம் வந்து தானாக ஒன்று வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. விகடன் வெப் டிவியில வெளியிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சுதான் இப்போ வந்து மாநில அரசு முழுக்க முழுக்க அந்த எண்ணூர் பகுதியை கண்காணிச்சுட்டு தான் இருக்காங்க. அதே சமயத்துல கமலஹாசன், நேற்று வந்து அன்புமணி ராமதாஸ் போன்ற அரசியல் தலைவர்களுமே அங்க போய் பார்வையிட்டு தான் இருக்காங்க. ஒரு கவனிக்கப்படும் பகுதியாக தான் இருக்கு எண்ணூர். இப்ப நேற்று நைட்டு இன்னொரு பெரிய அவலம் ஏற்பட்டிருக்கு இதே வந்து எண்ணூர்ல. என்னன்னா சின்ன குப்பம், பெரிய குப்பம், அதுக்கு பக்கத்துல இருக்கிறது கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட், அதுக்கு பக்கத்துல தாளக்குப்பம், அதுக்கு பக்கத்துல நெடுங்குப்பம்.
ம்.
கிட்டத்தட்ட 8 கிராமத்துக்கு மையத்தில் இருக்கிறதா இந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு பிரைவேட் கம்பெனி.
ம்.
இங்க வந்து அமோனியா வந்து லீக் ஆகி அந்த 8 கிராமங்களுக்கும் பாதிப்படைஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, எப்பயுமே வந்து அந்த அமோனியா வந்து கப்பல்ல வரும். இப்போ 3 கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு பைப் லைன் அமைச்சிருக்காங்க அந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெடுக்கும். 3 கிலோமீட்டர் லெவல்ல அந்த கடல் வழியா அந்த பைப் லைன் போகும். அங்க வந்து கப்பல் வந்து அமோனியா வந்து உள்ள ஏற்றுவாங்க, அது அப்படியே வந்து ஃபேக்டரிக்குள்ள வரும். இதான் நடைமுறை, காலகாலமாக தான் வந்து நடைமுறையில இருக்கு. இப்போ வந்து கப்பல்லாம் எதுவும் வரவே கிடையாது, கப்பல் அடுத்த வாரம் தான் வரப்போகுது.
ம்.
ஆனா கூட அமோனியா கரெக்டா வருமா அப்படின்னு ஒரு டெஸ்ட் ப்ராசஸ் தான் நடக்கும்ல, அதை வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க.
ம்.
பண்ணி முடிச்சு எல்லாமே ஓகே, எல்லாம் பர்ஃபெக்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டு சீல் பண்ணிட்டு போயிருக்காங்க. இந்த என்ன நடந்திருக்குன்னா, அந்த பைப்ல அமோனியா இருக்கும்ல, யாருமே முழுசா வெளியேற்றுறதும் கிடையாது, முழுசா அங்கேயும் போறது கிடையாது. அங்க ஒரு பங்கர் மட்டும் தான் இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்க அமோனியா அந்த பைப் லைன் அப்படியே தான் வந்து இருந்துட்டு இருந்திருக்கு.
ம்.
அந்த அமோனியா வந்து நேற்று இரவு ஒரு 11:30 மணிக்கு கடல் வழியாக அப்படியே வெளியில கசிஞ்சிருக்கு. கசிஞ்சு அந்த கிராம மக்களுக்கு கண்ணெரிச்சல், அப்புறம் வந்து வாந்தி வந்திருக்கு, மூச்சு திணறல் வந்து ஏற்பட்டிருக்கு. இது எப்படின்னா, நிறைய ஃபேக்டரி சுத்தி இருக்கிற ஏரியா தான் எண்ணூர் பகுதி. நேற்று நைட் ஒருத்தர் நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்திருக்காராம். வீட்டுக்கு போற வழியில எல்லா கிராமத்துல இருந்தும் 2 பக்கமே வந்து வாந்தி எடுத்துருக்காங்க, கண்ணெரிச்சல் இருந்திருக்காங்க, இருந்துட்டே இருந்திருக்கு. இவருக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கு. போக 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 அந்த ஃபேக்டரி பக்கத்துல வர பைக்கே ஓட்ட முடியாத சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. அப்பதான் பாத்துருக்காரு, கடல்ல பாத்துருக்காரு, கடல்ல ஏதோ ஒரு பெரிய புகை வந்து படற மாதிரி எல்லாருமே தெரிஞ்சிருக்கு. அந்த கம்பெனியில இருக்கிற செக்யூரிட்டி யாருமே அங்க இல்லவே இல்லையா. அதற்கு பிறகு நம்ம ஊர் மக்களுக்கு ஆயிரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பைக் ஓட்டணும் ரொம்ப வேகமா அவரோட உயிரை அந்த பணையை வச்சுக்கிட்டு வேகமா போய் அந்த ஊர் மக்கள் வந்து அப்புறப்படுத்தியிருக்காரு. அதற்கு பிறகு உடனே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டாங்க.
ம்.
11:30க்கு இந்த மாதிரி லீக் ஆகும்னு தெரிஞ்ச உடனேயே கிட்டத்தட்ட 11:30 12:30 அந்த சமயத்திலேயே கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த ஊர் மக்கள் வந்து நைட் ஷிஃப்ட் பஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த பஸ் எல்லாம் உடனே எண்ணூர் பகுதிக்கு விட்டு அந்த பகுதி மக்கள் எல்லாம் அந்த பஸ்ல ஏற்றி கொண்டு வந்துருக்காங்க. அதே மாதிரி 30க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து உடனடியாக அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. உடனடியாக அங்கிருந்து பக்கத்துல இருக்க மருத்துவமனையில வந்து அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இது வரைக்கும் ஒரு 3 பேர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இருக்காங்க. மீதி பேருக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான். அவங்க அந்த மருத்துவமனை ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம நிருபர்கள் வந்து முதன்மை நிருபர் பொன்குமர குருபரன், அதற்கு பிறகு ராம்சங்கர், துரைராஜ், அப்புறம் போட்டோகிராஃபர் ஸ்ரீனிவாசன் எல்லாருமே நேற்று நைட்டு ஒரு 3 மணிக்கு அவங்க உயிரை பணைய வச்சு அந்த உள்ள போய் நியூஸ்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ம்.
அவங்க சொன்ன தகவல் தான் இது. ஆனா காலையிலேருந்து அந்த எண்ணூர் பகுதியில அந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஃபேக்டரி எங்களுக்கு வேணவே வேணாம் அப்படின்னு.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தாளங்குளத்துல ஒரு 200 கட்டுமர மீனவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து விசைப்படகுலாம் கிடையாது, கட்டுமரம் இருக்குல்ல, அதை வச்சுட்டு உள்ள போய் வந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க.
ம்.
இப்ப கட்டுமரத்துல மீன் பிடிக்க போறாங்கன்னா 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளதான் அந்த மீன் பிடிப்பாங்க. ஆல்ரெடி எண்ணெய் கழிவுலலாம் அங்க மீனே கிடையாது. இப்ப வந்து காசிமேடு பகுதியிலலாம் எண்ணூர்ல இருந்து மீனவர்களே மீன் கொண்டு வராதீங்கன்னு சொல்லிட்டு வாய் வழியா சொன்னதுலாம் போர்டே வச்சுட்டாங்க.
ம்.
அவங்ககிட்டயும் சொல்லிட்டாங்க, நீங்க மீன் கொண்டு வராதீங்க, நான் வாங்க மாட்டோம்ட்டாங்க. இப்ப அந்த பகுதி மக்கள் வந்து முழுக்க முழுக்க வாழ்வாதாரம் இழந்து வந்து நிக்கிறாங்க இந்த மாதிரி கம்பெனிஸ் பண்ற அட்ராசிட்டி வந்து நால.
ஆமா. இந்த மாரி தனியார் நிறுவனங்களால தொடர்ந்து எண்ணூர் பாதிப்படைஞ்சுக்கிட்டே இருக்கு.
இது தனியார் நிறுவனம், சிபிசிஎல் வந்து மத்திய அரசுக்கு கீழே வர நிறுவனம் தானே சிபிசிஎல் நிறுவனம்.
ம். மத்திய அரசு நிறுவனம். ஆமா. மத்திய அரசு நிறுவனம் எந்த நிறுவனமா இருந்தாலும் அந்த மக்களுக்கு வந்து இடையூறா தான் இருந்துட்டு இருக்கு பல ஆண்டுகளா. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த எண்ணெய் கசிவுனால கருப்பு கலர்ல மாறி இருந்தது நீரெல்லாம். இப்போ என்ன மாறி இருக்குன்னா, இந்த அமோனியா வந்ததுனால வெள்ளை கலர்ல அங்கங்க கடல்ல வந்து நீர் மாறி இருக்கதாகவும் மீனவர்கள் சொல்றாங்க. அதனால ஒட்டுமொத்தமா மீன்பிடி தொழிலே அந்த பகுதியில பண்ண முடியாத ஒரு நிலைமைக்கு தான் போயிருக்கு.
ஏன்னா நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் போனப்போ ஒரு 3 மணி இருக்குங்கிறாங்க. அப்பயே அவங்களால நிக்க முடியலையாம். அந்த நெடி வாசம் வந்து தூக்குதான் ஒரு மாதிரி ஆயிருக்கு.
ம்.
அதையும் மீறி தான் செய்தியத்தை வந்திருக்காங்க. அப்ப யோசிச்சு பாரு, அந்த உச்சகட்டத்துல இருந்தப்ப எப்படி இருந்திருக்கும்ட்டு.
ம்.
இன்கேஸ் அந்த கப்பல் வந்து ஃபுல் ஃபோர்ஸ்ல அமோனியா உள்ள இறக்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாராலையும் கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது. ஏன்னா காத்து வர்றப்ப மயக்கம் அடைஞ்சிருப்பாங்க, இன்னும் பெரிய டிசாஸ்டரா போய் முடிஞ்சிருக்கும்.
ஆமா. நம்ம போபால்ல பார்த்த அந்த கேஸ் ட்ராஜடிலாம் தான் ஞாபகம் வருது. இன்னொரு விஷயம், இந்த இதுல வந்து 15 நிமிஷத்துல கட்டுப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அது அந்த அமோனியா வந்து பரவல் இருந்துட்டே இருந்தது அப்படின்னா ஒட்டுமொத்த சென்னைக்குமே ஒரு மிகப்பெரிய பாதிப்பா வந்து இது அமைஞ்சிருக்கும். இப்போ அமைச்சர் மெய்யநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல ஒரு குழு அமைச்சிருக்காங்களாம். அந்த குழு வந்து இதுல ஆய்வு செஞ்சு அறிக்கையை தாக்கல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியா அந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒரு ஃபெயிலியரை தான் சந்திச்சிட்டு இருக்காங்க. சிபிசிஎல்லே சரியா ஆய்வு பண்ணியிருந்தா அந்த கழிவுகள்லாம் ஏன் இங்க இருக்குன்னு கேள்வி கேட்டிருந்தா இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்காது.
ஆமா, மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வந்து பண பலத்துக்கோ அதிகார பலத்துக்கோ உட்படாம அவங்களோட வேலையை முறையா செஞ்சுக்கிட்டு இருந்தாலே இந்த மாதிரி பாதி விஷயங்கள் தவிர்த்துடலாம்.
ம்.
அவங்க வேலை செய்யறாங்களா அப்படிங்கறதான் பெரிய கேள்வி. ஒரு ஆஃபீஸ் அமைச்சு கொடுத்துட்டோம், வரோம் போறோம் அப்படின்றது அந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க இதுல.
ம். இன்னொரு விஷயம் வந்து அந்த தனியார் ஆலை, அந்த கோரமண்டல் ஆலைக்கு வந்து தற்காலிகமா மூட வந்து உத்தரவு போட்டிருக்கு தமிழ்நாடு அரசு.
ஆனா அந்த பகுதி மக்கள் இந்த கம்பெனியை நிரந்தரமா மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிரந்தரமா மூடுவாங்களா? ஏன்னா அடுத்த வாரம் தான் வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வேற நடக்க போகுது.
ம்.
முதலீட்டாளர்ல வர்றப்ப ஒரு தனியார் கம்பெனி வந்து பர்மனண்டா மூடினாங்கிறது மிகப்பெரிய ஒரு செய்தியாயிடும். அதை பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா எப்பயுமே அதிகார வர்க்கம்ங்கிறது யார் பக்கம் நிப்பாங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி யார் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் எண்ணூர் பகுதி வரைக்கும் போய் நேரில் ஆய்வு செஞ்சார் அவரு. அவ்வளவு மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் எண்ணூர் பகுதியில எண்ணெய் கலந்தப்பையும் போகவே இல்லை, இப்பயும் போகவே இல்லை. அந்த துறை என்னதான் பண்ணிட்டு இருக்கு ஒரு கேள்வி அந்த பகுதி மக்களுக்கு இருக்கு, பொதுமக்களுக்குமே இருக்கு.
மீன்வளத்துறை அமைச்சர் திருச்செந்தூர் விட்டு வெளியே வந்தாராங்கிறதே தெரியல. அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் ஏற்கனவே மீனவர் அல்லாதவரை அந்த துறைக்கு போடாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திமுகவை ஆதரிக்கிற மீனவர்களே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவரோட செயல்பாடுகளை பார்க்கும்போது அவரை மாத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லா மீனவர்களோட கோரிக்கையாவுமே இருக்கு.
இல்ல என்ன செயல்பாடு எதுவும் பார்த்த மாதிரியே தெரியவே இல்லையே.
அதான் எதுவுமே இல்லை, செயல்படாம இருக்கதே ஒரு வேலையா வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏற்கனவே ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சர் இருக்காரு, இலாக்கா வச்சுக்கிட்டே ஒரு அமைச்சர் வேலை பார்க்காம இருக்காரு. இதெல்லாம் வந்து முதல்வர் கண்டும் காணாம தான் இருந்துட்டு இருக்காரு. எண்ணூர்ல CPCL நிறுவனம் பண்ணதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்ப தண்டையார்பேட்டையில இந்தியன் ஆயில் நிறுவனத்துக்கு சொந்தமான அந்த ஆலையில வந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டு ஒரு பாய்லர் வந்து வெடிச்சிருக்கு. அந்த பாய்லர் பக்கத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்த 2 ஊழியர்கள் வந்து படுகாயம் அப்படிங்கிற செய்தி வந்து முதல்ல வெளியாச்சு. இப்ப அதுல ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஆலைகளை சரியா வந்து அரசும் பாக்குறது இல்ல, அந்த ஆலைக்கு சொந்தமானவங்களும் பண்றதில்ல அப்படிங்கறதான் இந்த சம்பவங்கள்லாம் காட்டுது.
அந்த ஆலைக்கு சொந்தமானதே அரசு தானே.
மத்திய அரசு தான். ஆமா.
அவங்க வந்து யார் செத்தா எனக்கு என்ன அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருந்தாங்கன்னா என்ன பண்றது?
ம். ஆமா.
அங்க ஊழியர்களும் பாதிக்கப்படுறாங்க, அந்த பகுதியில் சுற்றி இருக்கிற எல்லா பகுதி மக்களும் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து டிரான்ஸ்பரன்சியே கிடையாது.
ம்.
அது பிரைவேட் கம்பெனியா இருக்கலாம், இல்லை வந்து கவர்மெண்ட் கம்பெனியா இருக்கலாம். அந்த IOCல என்ன நடக்குதுன்னு இது வரைக்கும் வெளியே தெரியவே உறவினர்கள் முன்னாடி என்ன கதறிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. உள்ள யாரும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுல வந்து IOC வந்து தொடர்ச்சியா இப்ப வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் மத்திய மாநில அரசுகள் 2 பேருமே கண்டுக்கல. இனிமையாவது இந்த சம்பவங்களுக்கு அப்புறமாவது ஏதாவது பண்றாங்களான்னு பார்ப்போம்.
திராவிட மாடல் காவல்துறை மாசம் ஒரு என்கவுண்டர் வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது டார்கெட் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அடிக்கடி செய்திகளை படிக்கிறோம், நம்ம கேட்குறோம். பொதுவாக தமிழ்நாட்டில் அவ்வளோ என்கவுண்டர்கள் நடக்காது, ஆனால் இப்போ நடக்குது அதிகமாக.
ம்.
நேற்று காஞ்சிபுரத்தில் ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு. என்னன்னா பிரபல ரவுடி இவர் வந்து பிரபாகரன் அப்படிங்கிற சரவணன் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஒரு மர்ம கும்பல் ஓட விட்டு அவர் வந்து கொன்றிருக்காங்க. அருவாளால வெட்டி வந்து படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. அதனால காவல்துறை வந்து ஒரு குழு அமைச்சு யார் இந்த மர்ம கும்பல் அப்படிங்கிறத விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் காவல்துறைக்கு தெரிய வந்திருக்கு, வசூல் ராஜா அப்படிங்கிற பிரபல ரவுடிகளோட கூட்டாளிகளா இருக்கிற ரகுவரன் அதுக்கப்புறம் அசன் அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் அந்த கொலையை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம்.
இவங்க எங்க இருக்காங்கன்னு ட்ராக் பண்ணி போறப்ப ரயில் நிலையத்துக்கு பின்னாடி பதுங்கி இருக்கிறதா தகவல் வருது. அதனால அந்த காவல்துறை வந்து சுற்றி வளைக்கிறப்ப அந்த ரெண்டு ரவுடிகளும் காவல்துறையை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஆயுதங்களால வந்து தாக்க ஆரம்பிச்ச உடனே தற்காப்புக்காக அந்த ரெண்டு ரவுடிகளும் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு ரவுடிகளும் என்ன பண்ணாங்கன்னா, சிறப்பு உதவி காவலர் ராமலிங்கத்தை முதல்ல வெட்டினாங்களாம். அதுக்கு பிறகு காவலர் சசிகுமாரி வந்து வெட்டினாங்களாம்.
ஓ!
அதற்கு பிறகு இதை பார்த்துக்கிட்டு இருந்த காவல் உதவி ஆய்வாளர் சுதாகர் வந்து அவங்க 2 பேரையும் பார்த்து சுட்டிருக்காரு. அவங்க சரிஞ்சு விழுந்துருக்காங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு வந்த உடனே அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
ஓகே. எல்லா இடத்துலயும் ஒரே ஸ்கிரிப்ட் தான் அது.
என்னன்னா ரவுடிகள் நிச்சயம் ஆயுதம் வச்சிருப்பாங்க, நிச்சயம் காவல்துறைக்கு முன்னாடியே தெரியும்.
ம். ஆமா.
எதுக்கு வெட்டு வாங்குறப்ப பக்கத்துல போய் பிடிக்கிறாங்கிறது தெரியவே கிடையாது.
ஆமா. பக்கத்துல எல்லாம் புடிக்கிறதுனா சுட்டு தான் புடிக்கணும். அது வேற ஒரு ஸ்கிரிப்ட் நீங்க புதுசா எடுத்து குடுக்குறீங்க. அதனால வந்து இந்த ஸ்கிரிப்ட்
இப்போ அமெரிக்கால எல்லாம் நம்ம இவ்வளவு படங்கள் பார்த்துருக்கோம், அப்படியே சுத்தி வலிச்சு மிரட்டி முட்டி போட வச்சு அரெஸ்ட் பண்ணுவாங்கல்ல.
அது படத்துல நடக்கும். தமிழ்நாடு காவல்துறை கிட்ட நடக்கணும்ல. அதுதான் இந்த ஸ்கிரிப்ட்ல இல்லாத ஒரு விஷயத்தையும் வந்து தமிழ்நாடு காவல்துறை பண்ணியிருக்காங்க. துணைவேந்தர், சேலம் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் ஜெகநாதன் அப்படிங்கிறவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னோட அதிகாரத்தை, துணைவேந்தருங்கிற அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி பியூட்டர் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதுல வந்து பேராசிரியர்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள்லாம் பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் வந்து அதுல முறைகேடா பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, பல்கலைக்கழகத்துக்குள்ளே ஒரு இடத்த, பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான 27,000 சதுரடி கொண்ட இடத்த 1000 ரூபாய்க்கு அந்த நிறுவனத்துக்காக வாடகைக்கு வேற விட்டுருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு. இது தவிர இவர் மேல வந்து ஆசிரியர்கள் நியமனத்துல நிறைய முறைகேடு ஊழல் பண்ணியிருக்காரு, பதவி உயர்வு கொடுக்கறதுல நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த குற்றச்சாட்டுல தான் இவரை வந்து தமிழ்நாடு காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க.
அதான் தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நியமிக்கிற ஆளை நீங்க கரெக்டா துணைவேந்தரா நியமிச்சீங்கன்னா அந்த பிரச்சனை வராது.
ம்.
ஏன்னா அவங்க அப்படி கட்டுறவங்களாம் வந்து இருப்பாங்க, வேற யாரோ ஒருத்தர் நியமிக்கிறனாலதான் அவ்வளவு பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்க தமிழ்நாடு அரசு சார்பில்.
ம். ஆமா, அவங்க சொல்றாங்க. ஆனா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அரெஸ்ட் பண்ணாம வேணா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் டான்ஸ் பாத்தீங்களா?
இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் டான்ஸ், படுகா டான்ஸ். அது படுகா டான்ஸா இல்ல பஞ்சாப் டான்ஸான்னு தெரியல.
அவங்க என்னமோ ஆடுறாங்க, இவர் என்னமோ ஆடுறாரு, அவங்க என்னமோ ஆடுறாங்க. அதுதான் வந்து பேசிட்டு இருக்காரு நிறைய விஷயங்கள். நான் வந்து வாயை திறந்தேன்னா சில விஷயங்கள் சொன்னேன்னா திகார் சிறைக்கு போயிடுவார் எடப்பாடின்லாம் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இவர் தானே பொருளாளரா இருந்தாரு. 12 வருஷம் நான் கழகத்தோட பொருளாளரா இருந்திருக்கேன், எனக்கு தனிப்பட்ட முறையில கொஞ்சம் நெருக்கடி இருக்குன்னு சொல்லிட்டு கட்சி நிதியே ஜெயலலிதா கேட்டாங்களாம். அதுல இருந்து 2 கோடி ரூபாய் இதை இவர் எடுத்து கொடுத்தாராம். ஒரு மாசத்துல திருப்பி கொடுத்துட்டாங்களாம். இதை வந்து வெளியே சொல்லியிருக்காரு. கட்சி நிதியை தனிப்பட்ட முறைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு கோர்த்து விட்டுருக்காரு.
அதான் பொருளாளருங்கிறவரு என்ன கஷ்டம் வந்தாலும் அப்படி கட்சி பணத்தை எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா கூட எல்லார்கிட்ட பொதுக்குழு செயற்குழு மெம்பர்ஸ்ட சொல்லணும், சொல்லாம எடுத்து கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு.
சரி, அது இல்லாம திகார் சிறைக்கு போவாருன்னா ஒரு ரகசியம் தெரிஞ்சு சொல்லாம இருக்கிறது ஒரு தப்பு தானே.
அவங்க கேட்டா அது வந்து அரசோட ரகசியமா இருக்கனால கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கேன்னு அவரே சொல்லியிருக்காரு. பட் அவர் வந்து தப்புக்கு துணை போயிருக்காருன்னு அவரையும் சேர்த்துதான் திகார் சிறையில போடுவாங்கிறத அவருக்கு மறந்துட்டாரு.
அந்த பாயிண்ட மறந்துட்டாரு ஓபிஎஸ்.
ம்.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, நேத்து அந்த அடிமை பெண்ணுன்னு பேசணும்ல, அடிமை பெண் படத்துல எம்ஜிஆர் வந்து ஒரு மாதிரி நிமிந்து பார்க்க மாட்டாராம் அவரு.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே இப்படி குனிஞ்சுதான் வருவாராம்.
ம். ஓ.
சர்க்காசம் பண்ணிருக்காப்புல தமிழ் மோகன் ஹுசேன்.
ஓ.
எவ்வளவு படம் இருக்கு, எம்ஜிஆர் நடிச்ச படங்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டு அடிமை பெண்ணை தேர்ந்தெடுத்தாரு.
ம். அதுதானே.
காரணம் என்னன்னா ஃபுல்லா சர்க்காசமா தமிழ்ல விளையாடி இருக்காரு அவரு.
ஓட்டியிருக்காரு.
ஆனா இது தெரியாத எடப்பாடி பழனிசாமி நம்ம பெரியா பேசுறோம்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு அவரு.
எடப்பாடி அவரு அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாரு.
எடப்பாடிக்கும் தெரியல, அங்கிருந்த கூட்டத்துக்கும் தெரியல அப்படிங்கிறது தெரியல.
இப்ப நம்ம சொல்லியிருக்கோம்ல, தெரிஞ்சுக்கிட்டு அவைத்தலைவர் பதவியை புடுங்குறாரான்னு பார்ப்போம்.
அதே மாதிரி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்துல அந்த பட்டமளிப்பு விழா ஜனவரி 2ஆம் தேதி நடக்குது.
ம்.
அந்த திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தை திறந்து வைக்க வராரு பிரதமர் மோடி.
ம்.
கோபேக் மோடி ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆச்சு. பரப்பி திருப்பி ட்ரெண்டாகும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போதான் நியூ இயர் வேற தொடங்கி இருக்கும்.
ஆமா, கோ பேக்.
இப்போ என்னன்னா அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழக விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துக்க போறாராம்.
ஓ!
அப்போ ஒரே மேடையில மோடி அப்புறம் ஸ்டாலின்.
இவர் வருவாரா ஆளுநர்? RN Ravi அவரும் வந்தாருன்னா 3 பேரும் உட்காந்துக்குவாங்க. இன்னொரு விஷயம், பிரதமர் மோடி பத்தி பேசும்போது சுப்பிரமணியன் சுவாமி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம் ம்
அது பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. அந்த ராமரோட பிரதிஷ்ட பூஜை வந்து நடக்க போதில்ல, ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயிலை திறந்து வைக்கிறாரு. அந்த பிரதிஷ்ட பூஜையில எப்படி மோடி கலந்துக்கலாம்?
ம்
ராமர் வந்து ஒரு 14 ஆண்டுகள் சிறையில இருந்து வார்லாம் நடத்தி சீதாவை, தன்னோட மனைவியான சீதாவை மீட்டுட்டு வந்தவர்.
ம்
இவர் வந்து மனைவியை கைவிட்ட ஒரு மோடி வந்து எப்படி அங்க போய் பூஜை பண்ணலாங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. அதுக்கு நிறைய ஆதரவுகளும் அந்த பதிவுகள்ல நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க.
ம் பிஜேபி காரங்களே போடுறாங்களா, ஆதரவு தெரிவிக்கிறாங்களா?
இவர் பிஜேபி, அவங்கெல்லாம் வந்து அவங்க யாருன்னு தெரியல. ஆனா நிறைய பேர் அது கீழே நீங்க சொன்னது சரின்னு வந்து போட்டுட்டு இருக்காங்க. தனியா வந்து பழைய ராமாயண வீடியோலாம் எடுத்து போட்டு நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இப்படிப்பட்ட ராமரை இவர் இது பண்ணலாமான்ட்டு.
ம்
இன்னொரு விஷயமே மத்திய அரசு பண்ணியிருக்காங்க. ஜனவரி 22 பொதுமக்கள் யாரும் வர வேணாம், பிரச்சனை ஆயிரும், பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த ராம் மந்திர் ட்ரஸ்ட்ல.
ம்
இப்ப ஜனவரி 24ல இருந்து மார்ச் 24க்குள்ள 275 ட்ரெயின் வச்சு ஒரு 5 கோடி பேரை நாடு முழுவதும் இருந்து ராமர் கோயிலுக்கு இலவசமா சாப்பாடு கொடுத்து இதெல்லாம் கொடுத்து கூட்டிட்டு போறாங்களாம் ராமர் கோயிலுக்கு.
ம் இலவசமா கூட்டிட்டு போறாங்க இங்க.
தேர்தலுக்கு முன்னாடி அந்த மார்ச் 24, அதுக்கப்புறம் தான் தேர்தல் வரப்போகுது போல.
அதனாலதான் என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லயும் இப்ப சதர்ன் ரயில்வேல 11 ரயில்வே ஸ்டேஷனுக்கு மோடி செல்ஃபி பூத்துன்னு ஒண்ணு வந்து அமைச்சிருக்காங்க.
ம். ஆமா.
ஆல் ஓவர் இந்தியால பல இடங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கான பட்ஜெட் எவ்வளோன்னா பர்மனண்டா அந்த செல்ஃபி பூத் அமைக்கிறதுக்கு 3D selfie booth தான்.
ம்.
மோடி நிப்பாராம், அது பக்கத்துல இஸ்ரோ ராக்கெட்லாம் போகுது. இஸ்ரோக்கும் அவருக்கும் முதல்ல என்ன சம்பந்தம்னே தெரியல. அதுக்கு அமைச்சரா இருக்காரு அவரு. ஆனா இவர் தான் ராக்கெட்டை பத்த வச்ச மாதிரியே ஒரு ஃபீல் அங்க.
அது ஃபீல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு வந்து எவ்வளவு செலவாம்?
பர்மனண்டா அமைச்சதுக்கு 6.25 லட்சம், டெம்பரரியா அமைச்சதுக்கு 1.25 லட்சம்.
ம். ம்.
ஆக மொத்தம் இந்தியா முழுக்க அமைக்கிறதுக்கு 1,62,00,000 இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்களாம். இப்போ ஆர்டிஐ தரவு மூலியமா வெளியாகிருக்கு.
ஓ.
ஆர்டிஐ போட்டவரே ஒரு பெரிய ரயில்வேல அபிஷியல் இருந்தவர் தானா, அவரே ஆதங்கப்பட்டிருக்காரு.
ம். ஆமா. இன்னொன்னு இதுல இன்னொன்னு சொல்றாங்க, அந்த பேரிடர்னால ஒரு வீடு இடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு நிவாரணமே 1.5 லட்சம், 1,30,000 தான் கொடுப்பாங்களாம். இவர் ஒரே ஒரு செல்ஃபி பூத்தை வச்சுட்டு அதுக்கு 6.5 லட்ச ரூபா போச்சுன்னா எப்படி அப்படிங்கிற கேள்வி.
அது டெம்பரவரிக்கு 1.25, பர்மனண்ட்டுக்கு 6.25.
பர்மனன்ட்னா அப்ப இவர் தான் பர்மனண்டா இருப்பாரா?
அதான் எனக்கு புரியலப்பா.
ஆட்சி மாற்றம் வந்துச்சுன்னா?
பர்மனண்டா வச்சிருக்காங்க. அது பார்த்தா அப்படியே சுத்தி சுத்தி போட்டோ எடுக்கிறாங்களாம், மக்கள் ரொம்ப ஆர்வமா செல்ஃபி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்களாம் அவர் போட்டோ எடுக்கணும்ட்டு.
ம். ஓஹோ, அப்படியா?
எங்க யூபிலயா?
நீங்க ஊர்ல இருந்து வந்தீங்களே, அந்த சில்லி பாயிண்ட்லாம் பாக்கலையா?
செல்ஃபி பாயிண்ட் இருந்துச்சு.
திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர்லாம் வச்சிருக்காங்களாப்பா.
வச்சிருக்காங்களா? சரி, நான் அதை கவனிக்கல. நம்ம ஊர்ல பெரும்பாலும் அதை கவனிக்க மாட்டாங்கங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்த எடியூரப்பா கவர்மெண்ட் இருந்தது இல்ல, பிஜேபியில அவர் இப்ப முதல்வரா இருந்தப்ப 40,000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத இப்ப சொல்லியிருக்காரு பசனகவுடா பாட்டீல் எத்தனால்.
ம்.
இவர் வந்து பிஜேபியோட மூத்த தலைவர், அங்க எம்எல்ஏவா அமைச்சராலாம் இருந்தவர்.
ம்.
எடியூரப்பா கவர்மெண்ட்ல இப்படி ஒரு ஊழலை பாஜக செஞ்சிருக்கு. கொரோனா டயத்துல 45 ரூபா மாஸ்கை 485 ரூபான்னு கணக்கு காட்டி கொள்முதல் பண்ணாங்க.
ம்.
அதே மாதிரி பெட்டு வந்து வாங்கினாலே 20,000 ரூபா வராது, இவங்க வாடகைக்கு எடுக்கிறோம்னு சொல்லி 20,000 ரூபா கணக்கு காட்டினாங்க.
ம்.
இதெல்லாம் சேர்த்து 40,000 கோடி ஊழல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இப்ப சொல்லியிருக்காரு. ஏன்னா கொஞ்சம் அதிருப்தியில இருக்காரு பிஜேபி மேல.
ஆக்சுவலி காங்கிரஸ் தான் போய் சொல்லிட்டாங்க.
ம்.
காங்கிரஸ் என்ன பண்ணாங்க, 40% தான் ஊழல் நடந்திருக்குன்னாங்க. இது 40% ஊழலா? அது
40,000 கோடி
ஒரு மாஸ்க்கு 45 ரூபா எங்க இருக்கு, 450 ரூபா எங்க இருக்குப்பா? அப்ப 100 மடங்களுக்கு மேல ஊழல் நடந்திருக்கே.
485 ரூபா, பல நூறு மடங்கு ஊழல் பண்ணியிருக்காங்க பிஜேபி. ஆனா அமித்ஷாவும் மோடியும் ஊழல் இல்லாத ஆட்சியை பிஜேபியால மட்டும்தான் தர முடியும்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, அதை நம்புறதுக்கும் ஒரு பெரிய கூட்டமே இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, பிரதமர் மோடி நம்மளோட காம்படிட்டர் வேற, அவரு யூடியூபர்ல அவருக்கு 2 கோடி பேரை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க சப்ஸ்கிரைபர்ஸ்.
ம். யூடியூபர். அப்படியா?
ஒரே ஜாலி தான். ஏன்னா 2007 ஆரம்பிச்சிருக்காரு அக்கௌண்ட்டை.
எப்படி? ஆ.
அதற்கு பிறகு இப்போ உலகத்திலேயே அதிக சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட தலைவர் அப்படின்னா பிரதமர் மோடி தானா.
ஓ.
ரெண்டாவது இடத்துல பிரேசிலுடைய முன்னாள் பிரதமர் இவர் பொல்சனீரோ தான் ரெண்டாவது இடத்துல இருக்காரு.
ம்.
அவரு
ஓகே. அதாவது நிறைய யூடியூப்லேயே நிறைய வேலை பார்க்குறவங்களுக்கு யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் அதிகமாகும். இவர் எப்படி நாட்டுக்கும் வேலை பார்த்துக்கிட்டு யூடியூபுக்கும்
24 மணி நேரம் வேலை பாக்குறாருல்ல. அண்ணாமலை சொல்றதை கேட்கறியா இல்லையா நீ?
யூடியூப்லயா? யூடியூப்லயா
எல்லா வேலையும் சேர்த்துதான்ப்பா.
சேர்த்து பாக்குறாரு. சரி, ஓகே. இன்னும் ஆ.
அதான் அண்ணாமலை இன்னொரு நேரம் சொல்லியிருக்காரு. அதான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. நிர்மலா சீதாராமன் போராடி தமிழ்நாட்டு ஹெலிகாப்டர் வந்து கொடுத்தாங்களாம்.
ம்.
எதுக்கு போராடணும் தமிழ்நாடுனா மட்டும்? இது வந்து பெருமை கிடையாது, இது அவமானப்படுற ஒரு மேட்ரு.
அதான், அதாவது உண்மையை சொல்லிட்டார். ரொம்ப போராட வேண்டியதா இருக்கு தமிழ்நாட்டுக்கு உதவி கேட்கணும்னா, ஏன்னா பண்ண மாட்டேங்கிறாங்க மத்திய அரசு.
அப்ப நம்ம இங்கெல்லாம் டாக்ஸ் கொடுக்கறது இல்லையா?
ஆ.
நம்ம தான் அதை நிறைய மாநிலங்களோட பிஜேபி ஆள்ற மாநிலங்களோட நிறைய டாக்ஸ் நம்ம தான் கொடுக்குறோம், பல மடங்கு அதிகமாக கொடுக்குறோம்.
ம்.
ஆனா நமக்கு ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னா நம்ம இங்க போராடி வாங்கணுமோ அதை பெருமையா வேற நம்ம கிட்ட வந்து பேசுவாங்களாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க மத்திய அரசு நிறுவனங்கள் எல்லாமே இருக்கு, மத்திய அரசு ஊழியர்களும் இருக்காங்க, உளவுத்துறையும் இருக்கு.
ம். ம்.
இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு மத்திய அரசுக்கு தெரியாதா? அவங்கள உடனே எல்லாம் அனுப்பணும். இதுக்கு நம்ம பேசணும், ரெக்கமெண்ட் பண்ணணும், அப்புறம் போனா போதும் அனுப்புவாங்களா இங்க?
ஆமா.
இது என்ன நியாயங்கிறோம்.
ஆ. ஆமா, இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க தொடர்ந்து மத்திய அரசு. இன்னொரு விஷயம் வந்து ராகுல் காந்தி இருக்காருல்ல, அவர் பாரத் ஜோடோ யாத்திரை நேத்தே சொல்லியிருந்தோம் 2.1, அதுக்கு பேரை மாத்திருக்காங்க பாரத் நியாய யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 14ஆம் தேதி மணிப்பூர்ல ஆரம்பிக்கிறாரு.
ம். ம்.
மார்ச் 20ஆம் தேதி ஆமா ஈஸ்ட் டு வெஸ்ட் வராரு.
ஓ, ஈஸ்ட் டு வெஸ்ட். ம்.
மணிப்பூர்ல வந்து ஆரம்பிச்சு மும்பையில், மகாராஷ்டிரால வந்து மும்பையில் முடிக்கிறாரு. 14 மாவட்டங்கள், யூபி, ராஜஸ்தான், குஜராத், அப்புறம் நார்த் ஈஸ்ட் மாவட்டங்கள், ஜார்க்கண்ட், ஒடிசான்னு எல்லா பக்கமும் போயிட்டு ஒரு 85 டிஸ்ட்ரிக்டை 6200 கிலோமீட்டரை கவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க. நேற்று ஹரியானால அந்த சாராங்கிற கிராமத்துக்கு போய் பத்மஸ்ரீ விருதை திருப்பி கொடுத்தாருல பஜ்ரங் புனியா, அவரை வந்து சந்திச்சிருக்காரு. நிறைய மல்யுத்த வீரர்களை வந்து சந்திச்சிருக்காரு. சந்திச்சது மட்டும் இல்லாம அவங்களோட அந்த பயிற்சியெல்லாம் வேற எடுத்துக்கிட்ட காட்சிகளும் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஆமா, வினேஷ் போகட்ட அறிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்த மத்திய அரசு கொடுத்த எல்லா விருதையும் திருப்பி தர போறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பத்தி நான் வாயே திறக்க மாட்டேங்கிறாங்கப்பா பிஜேபி.
ஆமா, இந்தியாவுக்காக உலகம் முழுக்க போய் பதக்கங்களை வாங்கிட்டு வந்த வீராங்கனைகளோட அந்த அழுகை வந்து பிரதமர் மோடிக்கு கேட்கவே இல்லை. அவ்வளோ இரக்கமற்றவரா அவரு அப்படிங்கிற கேள்வி இந்த மாதிரி சுச்சுவேஷனை பார்க்கும்போது தான் நமக்கு தோணுது.
வாழ்க்கையில சில அடி விழத்தான் செய்யும்,
அப்படி வலிக்கிற நேரம் ஓரமா உட்காந்து அழுது தீர்த்துட்டு
திரும்ப வாழ தொடங்கணும், அவ்வளவுதான் வாழ்க்கை. டேய், போன வருஷம் வந்து ரேட்டு கெட்டு போனவன் தானே நீ அப்படிங்கிறாங்க.
ஜிம் ஓனரு நியூ இயர் வருது,
ஒரு தரமான கார சட்னி தான்டா.
8 தோசையா 9 தோசையான்னு முடிவு பண்ணுது வீட்டுல.
ஆமா, அரசியலே பேசாம சாப்பாடு விஷயத்து நல்லா இருக்குல்ல. கூட்டணி கிடையாதுன்னு தான் சொன்னனே தவிர.
அந்த கட்சி சொல்றபடி நான் கேட்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை எடப்பாடி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
வருண், யாருக்கு விருது கொடுக்கலாம்?
கொடுக்கலாம் யாருக்கு? நேத்து எதிர்கட்சி தலைவர் கொடுத்தீங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சி யாராவது தலைவர் கொடுக்கலாமே.
ஆளுங்கட்சி கொடுக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எண்ணூர்ல நடந்தது மிகப்பெரிய அவலம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது சும்மா தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், பல பேருக்கு விருது வந்து கொடுத்துருக்கோம். முக்கியமா இது மக்களுடைய டிசாஸ்டர் இதெல்லாம் பார்க்காம ஒருத்தர் வந்து செல்ஃபி எடுங்க, அதுக்கு பணம் செலவழிச்சுக்கிட்டு இருக்காருல்ல.
ம் ம்
இப்ப நம்ம பணம் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்கப்பா. 450 கோடி தான் கொடுத்தாங்க. ஆனா செல்ஃபி பாயிண்ட்டுக்கு 1.5 கோடிக்கு மேல செலவு பண்ணுவாங்களாம்.
ம் அதுவும் வந்து இன்னும் முழுசா வைக்கல. முழுசா வச்சா பல கோடி வரும்.
ஆமா,
பாதி ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சதுக்கே இவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு.
பாதி ரயில்வே ஸ்டேஷனா இல்ல, கம்மியா விரல் விட்டு என்ற அளவுக்கு வச்ச ரயில்வே ஸ்டேஷனுக்கே 1 கோடிக்கு மேல செலவு பண்ணிருக்காங்க.
கம்மி.
இப்ப அந்த 725 லைன் விடுவாங்கல்ல, சாரி 275 ரயில் விடுவாங்கல்ல ஃப்ரீயா, எல்லா இடத்துலயும் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ரயில்ல உள்ளே வைப்பாங்க மோடி செல்ஃபி பாயிண்ட்னு.
ஸோ ராமர் செல்ஃபி பாயிண்ட் இல்லையா?
மோடி அதுதான் வேற ராமர் திறக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம்.
சரி, அதனால செல்ஃபி புள்ள அப்படிங்கிற விருது வந்து கொடுத்துடலாம் பிரதமர் மோடிக்கு. செல்ஃபி புள்ள
அவர் வேற பாட்டு.
அடுத்த ரெண்டு அது வந்து பாட்டு, அது ஒரு ட்ரெண்ட் ஆகிறதுக்காக செல்ஃபி புள்ளைங்கிறது மட்டும்.
ஓகே சரி சரி ஓகே.
சார் அது பாட்டு தான் சார், எது நீ சந்தையாக பாக்குற?
இல்ல இல்ல ஓகே, அவருக்கு செல்ஃபி புள்ள வருது.
அவரை புள்ளைலாம் சொல்லலாமா? அது ஒரு பாட்டு, செல்ஃபி எடுக்கிறாரு, அதுக்காக கொடுக்குறதா.
ஓகே சரி.
ஓகே, என்ன இருந்தாலும் நம்ம மாண்புமிகு பிரதமர் அல்லவா?
ஆமா பிரதமர்.
சரி, கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.